நம்ம இன்றைக்கி வந்து திருக்க மீன் வாங்கிட்டு வந்திருக்கோம். அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வெட்டியே வாங்கிட்டு வந்துட்டோம். அங்கே கடையிலேயே வெட்டியே கொடுத்துட்டாங்க. திருக்க மீனுங்கிறது தோசை மாதிரி அகலமாக இருக்கும். அதை வந்து நம்மளே வாங்கி வெட்டலாம். நான் கடையிலே வெட்டி வாங்கிட்டு வந்துட்டேன். இது வந்து நான் கழுவலை, இப்போ தான் வாங்கிட்டு வந்து கொட்டி வச்சுருக்கேன். இந்த மாதிரி தான் இருக்கும். அந்த ஒவ்வொரு பீஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. கறி மாதிரியே இருக்கும். நம்ம இதை வந்து பிச்சுக்கிறணும். நல்லா கறி துண்டு மாதிரி தான் இருக்கும். ஆனால் இதோடைய மண்டையெல்லாம் நமக்கு வந்து அது வேண்டாம். ஆனால் எனக்கு மண்டை பிடிக்கலை. மண்டை எடுக்க சொன்னேன், எடுக்காமல் போட்டிருக்காங்க. இந்த கண் இருக்குது, எலும்பு. கழுவும் போது அதெல்லாம் கீழே போட்டுடணும். அது குழம்பு வச்சும் சாப்பிட்லாம். இதை வந்து சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரியும் நம்ம போட்டு பொரித்து சாப்பிட்லாம். இன்றைக்கி வந்து சிக்ஸ்டி ஃபைவ் தான் செய்ய போகிறோம். இதை வந்து திருக்க மீனை வச்சு நான் அதான் செய்ய போகிறேன். குழம்பு வச்சு பிள்ளைங்கள்லாம் சாப்பிடுவாங்களா என்னென்னு தெரியலை. நான் ரொம்ப வருஷம் கழித்து நெய் தான் வாங்கியிருக்கேன். இதெல்லாம் வாங்கி வருஷக்கணக்கில் ஆயிடுச்சு. நான் என் பிறந்த வீட்டில் வந்து இது அடிக்கடி வாங்கி வைப்போம், கடலுக்கிட்ட இருந்ததுனால. நான் இங்கே மதுரைக்கு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் வந்து வச்சதில்லை. இப்போ தான் முத முத நான் வாங்கியிருக்கேன். இந்த மாதிரி நம்ம வாங்கி நல்லா சுத்தப்படுத்தி வச்சுக்கிருவோம். இதில் வந்து முள் கணக்காக இருக்கும். ஆனால் அது முள் இருக்காது. கடித்து அப்படியே சாப்பிட்ற மாதிரி முறுக்கு முறுக்குன்னு நரம்பு கணக்காக இருக்கும். எறும்பு கணக்கான்னு சொல்ல முடியாது. இது வந்து தலைப்பகுதியை நம்ம வெட்டி கீழே போட்டுறணும். இந்த இருக்குல்ல இந்த தலை வெட்டி கீழே போடணும்னு நான் ஏன் சொல்கிறேன்னா, தலைப்பகுதியில் ஒரு எலும்பு இருக்கும், இந்த வலுவான எலும்பு இருக்கும். அதை நம்ம கடித்து சாப்பிட்டுட்டு நம்ம சிக்கன் மட்டன் போல் கூட கீழே போட்டுடலாம். இதை வந்து நல்லா கழுவிட்டு பார்ப்போம். நம்ம வந்து திருக்க மீனும் கழுவி வச்சுருந்தோம். சிக்ஸ்டி ஃபைவ் போட போகிறோம். அதுக்கு வந்து நம்ம இஞ்சி பூண்டு விழுது அரைச்சிருக்கேன். வெள்ளைப்பூடு போட்டிருக்கேன், இஞ்சி போட்டிருக்கேன். இதை நான் அரைக்கும் போது காட்ட முடியலை. இது வந்து மிளகு மிளகும் போட்டு இதை அரைச்சிருக்கேன். இப்போ நம்ம வந்து இதை போட்டு மசாலா பிரட்டுவோம். இது வந்து மீன் பொரிக்கிற பொடி. கொஞ்சம் சுருக்குன்னு இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் அதிகமாகவே போடுறேன் நான். இது கொஞ்சம் காணு இந்த மாவு. இது வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம். நம்ம இதெல்லாம் போடும்போது நமக்கு வந்து எண்ணெயை குடிக்காமல் வரும். ஏன்னா எண்ணெய் குடிக்கும். கொஞ்சம் காணு பச்சரிசி மாவு. இது வந்து இஞ்சி பூண்டு விழுது, மிளகு எல்லாம் போட்டு நம்ம அரைச்சிருக்கோம். மிளகு, இஞ்சி, வெள்ளைப்பூடு. அதான் கலர் கருப்பாக இருக்கும்.
இப்போ இதுக்கு காண்டுறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறோம். தண்ணி ஊற்ற வேண்டாம், எண்ணெய் ஊற்றிக்கிறோம். இதை வந்து நம்ம மொத்தமாக போட்டு நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ நம்ம எல்லா மசாலாவும் நம்ம எண்ணெய் ஊற்றி பிரட்டி வச்சுருக்கோம். இப்போ நம்ம மீன் எடுத்து போடுவோம். நல்லா கறி மாதிரியே இருக்கும் மீன். நம்ம எப்படி மட்டன் இருக்குமோ மட்டன் சிக்கன் மாதிரி தான். நான் மாவு போட்டதை நீங்கள் நினச்சிருப்பீங்க, மாவெல்லாம் போடுறாங்களே அப்படின்னு நினச்சிருப்பீங்க. சில மீன்களில் வந்து மசாலா வந்து ஒட்டாது. இந்த இப்படி வலு வலுன்னு இருக்கிறதுனால ஒட்டாது. அதனால் நம்ம இப்படி எல்லாம் போட்டு பிரட்டி வச்சோம்னா எண்ணெயில் பொரிக்கும் போது மசாலா கலராமல் இருக்கும். அப்படியுமே நம்ம நம்மளை மாரி கலண்டுரும். சில இது வந்து போட்டுக்கிட்டு இருப்போம், ஏதோ ஒரு குறைபாடு அந்த மீனோ சிக்கனோ நம்ம மசாலா தடவி காலிஃப்ளவரோ பொரிக்கும் போது வெறும் இது மட்டும் வந்துடும், மசாலா கலந்து எண்ணெய்க்குள்ள விழுந்துடும். இது வந்து அப்படி கலண்டு போகக்கூடாதுன்னு சாமியை கும்பிட்டுக்கிட்டு பொரிக்கிறேன். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ தான் நான் செய்கிறேன். இந்த திருக்க மீனில் வந்து நான் ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி எங்கள் அம்மா செஞ்சு கொடுத்து சாப்பிட்டது நாங்கள். இப்போ நானாக வந்து செஞ்சதில்லை, இப்போ நான் செய்ய ஆரம்பிச்சிருக்கேன். சாமியை கும்பிட்டுக்கிட்டு தான் செய்கிறேன். இது வந்து இந்த மசாலா கலண்டுறாமல் அப்படியே நல்லா சிக்கன் போல் வரணும்னு இதை நல்லா நம்ம வந்து பிரட்டி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடணும். ஊற வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இருந்தாலும் நம்ம இப்படி பிணைஞ்சு எல்லாம் வச்சுட்டோம் அப்படின்னா இதில் வந்து உப்பு உரப்பு எல்லாமே அந்த பொடியிலே இருக்கும். இந்த நம்ம கடையில் வாங்குகிற பொடியில் எல்லாமே கலந்துருக்கும். நீங்கள் நினைப்பீங்க என்ன மஞ்சள் போடலை, மிளகா பொடி போடலை, மல்லிப்பொடி போடலை அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. இதில் நம்ம எதுவுமே போட வேண்டியதில்லை. இது எல்லாமே இருக்கிறதுனால நம்ம அப்படி சும்மா அப்படி மசாலா போட்டு எண்ணெய் ஊற்றி பிணைஞ்சு இஞ்சி பூண்டு விழுது மட்டும் நம்ம கண்டிப்பாக போடணும். மிளகு போ மிளகு பொடி போடணும். நான் மிளகு வந்து அரைச்சிட்டேன், இஞ்சோடு அரைக்கும் போது சேர்த்து அரைச்சிட்டேன். நம்ம மிளகு பொடியாக இருந்தால் கூட பொடி போடலாம். ஏன்னா இது வந்து நமக்கு திருக்கை அப்படிங்கிறதுனால நம்ம அதெல்லாம் போட்டு தான் வைக்கணும். ஏன்னா இந்த திருக்கையில் வந்து பல வகை இருக்குது, ஒரு ஏழு எட்டு வகை இந்த திருக்கையில் இருக்குது. அது ஒவ்வொரு திருக்கையும் ஒவ்வொரு குணம் கொண்டது. அப்போ நம்ம வந்து கொஞ்சம் முன்னக்கூட்டியே நம்ம மிளகு பொடி போட்டு வைக்கிறது நல்லது, எந்த திருக்கையாக இருந்தாலும். ஏன்னா இந்த திருக்கை தான் நம்ம வைக்கணும், இந்த திருக்கை தான் சாப்பிடணும்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா எல்லா திருக்கையும் ஒன்று போல தான் இருக்கும். வியாபாரம் விற்கிறவங்க நமக்கு இந்த திருக்கை நல்லது இருக்குது, அது சா சாப்பிடக்கூடாதுலாம் சொல்ல மாட்டாங்க. அப்படிங்கிறதுனால நம்ம கடலில் இருந்து வந்தால் கூட நம்ம இப்படி திருக்கை இதெல்லாம் செஞ்சு சாப்பிடும்போது நம்ம மிளகு இதெல்லாம் வெள்ளைப்பூடு இஞ்சி வச்சு சாப்பிட்றது நல்லது. ஒரு கவுள் வாடையும் இருக்காது. சா சாப்பிட்டா அது ஒரு மருத்துவ குணம். எந்த ஒரு விஷத்தன்மை இருந்தாலும் மிளகு சாப்பிட்ற போது அது முறிஞ்சு போயிடும். அதனால் நான் வந்து எல்லாமே போட்டு அரைச்சி சே சேர்த்து வச்சுருக்கேன். இஷ்டம் இருந்தால் இஞ்சி பூண்டு விழுது போடணும்னா போடலாம், பிடிக்காதவங்க போடாமல் கூட நிப்பாட்டிக்கலாம். இப்போ இது வந்து ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். நம்ம எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம், எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்குது. நம்ம இப்படி எடுத்து போடுவோம். திருக்க மீன் நான் மசாலா பரட்டி வச்சுருக்கோம்ல, அதை போடுவோம்.
இந்த எண்ணெய் எவ்வளோ பிடிக்குமோ அந்த அளவுக்கு போட வேண்டியது. போட்டு உடனே நம்ம கிண்டிடக்கூடாது. ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு எண்ணெயில் வேகட்டும். அதுக்கப்புறமா நம்ம திருப்பி போடுவோம். எடுத்த உடனே நம்ம திருப்பி போட்டோம்னா மசாலா கலண்டு போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. எல்லாமே கறி தான். இந்த மீனில் வந்து எதுவுமே வந்து ஒரு முள் எதுவும் எதுவும் இருக்காது. ஏன்னா எலும்பு இருக்கும். எலும்பு வந்து நம்ம பார்த்து கடிச்சு சாப்பிடணும். நல்லா மென்று முழுங்குற மாதிரி தான் இருக்கும். அந்த அளவுக்கு வந்து எலும்பு வந்து ரொம்ப வலுவாக இருக்காது. மட்டன் எலும்பு மாதிரிலாம் இருக்காது. நல்லா முறுக்கு முறுக்குன்னு மெல்லுப்படும். நம்ம புள்ளச்சுறா மீன்லையும் திருக்கா மீன்லையும் எலும்பு இருக்குது, எலும்பு தான் இருக்கும். ஆனால் மென்று சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அந்த தலைப்பகுதி கொஞ்சம் வலுவாக இருக்கும், அவ்வளோதான். இந்த வந்து இப்போ சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி போட்டுக்கிட்டு இருக்கேன் நான் திருக்க மீனை வச்சு. இல்லை ஒரு நாளைக்கு உங்களுக்கு கிரேவி எனக்கா செஞ்சு காட்டுறேன். இப்போ வந்து நம்ம லைட்டாக திருப்பி போட்டு பார்ப்போம். இது நம்ம கிண்டுனா உடைய போகிறது கிடையாது, மீன் உடையாது. ஆனால் அந்த மசாலா கலண்டு போயிருமேன்னு பயமாக இருக்குது. ஏன்னா நம்ம நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கிறதுனால உப்பு உரப்பு எல்லாமே அதில் இறங்கியிருக்கும். நல்லாயிருக்கும். இன்னும் ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். இந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அரிசி எடுத்துருவோம். இதுக்கு நம்ம சிக்கன் மட்டன்னா ரொம்ப நேரம் வேகணும். இது வந்து மீன் தானே, ஓரளவு வெந்தால் எடுத்துடலாம். ரொம்பயும் வெந்துச்சுனாலும் கருகி போயிடும். நல்லா வந்துருக்கு. நம்ம என்ன குழம்புனாலும் வச்சு இதை தொட்டுக்கரலாம். மீன் குழம்பு வச்சும் தொட்டுக்கரலாம். சும்மாவே பிள்ளைகளுக்கு கொடுத்தா நல்லா தொட்டு சாப்பிடுவாங்க. தக்காளி சாஸ் ஊற்றி இந்த மீனை எடுத்து கொடுத்தோம்னா நல்லாவே சாப்பிட்ருவாங்க. சாப்பாட்டுக்கு தான் சாப்பிடணும்னு கூட இல்லை, நல்லா சிக்கன் போலயே இருக்கும். மீன் ஒன்றும் உடையலை, ரொம்ப ஒன்றும் எண்ணெயில் கலண்டு போகல. நம்ம பொரிச்சுக்கிட்டு பார்ப்போம். மீன் வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து நம்ம ரெண்டு கருவேப்பிலை போட்டுக்கிடுவோம்.
எண்ணெயில் அப்படி வேக போட்டு அப்படியே சேர்த்து எடுத்துட்டோம்னா நல்லாயிருக்கும். பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்கும். நம்ம எடுத்து சாப்பிடவும் செய்யலாம். நல்லா அந்த கருவேப்பிலையோட சாறு இறங்கி நல்லாயிருக்கும். ரொம்ப கருக விட்டுற வேண்டாம், ஓரளவு வெந்தால் போதும். ஆனால் மொத்தத்தில் மீன் வந்துருச்சு. அப்படியே நம்ம அரித்து எடுத்துட வேண்டியதான். பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இதை பூரா வந்து நம்ம அரித்து எடுத்து போட்டுடலாம். நம்ம திருக்க மீனை வந்து நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு வச்சுருக்கோம். நல்லா வந்து சிக்கன் மாதிரியே இருக்கும். நல்லா ஒரு பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும், சாப்பிடணும் போல் இருக்கும். நம்ம இதை கிரேவி எனக்காக வைக்கலாம். புளி ஊற்றி கொஞ்சம் புளி கொஞ்சம் அதிகமாக ஊற்றி குழம்பு வைக்கலாம். ஏன்னா நமக்கு இந்த திருக்கைக்கெல்லாம் வந்து கொஞ்சம் புளியை கொஞ்சம் அதிகமாக கரைச்சி ஊற்றணும். அப்போ தான் நல்லா சுருக்குன்னு இருக்கும். காரமும் கொஞ்சம் அதிகமாக போடணும். திருக்க மீன் வந்து அது வித்தியாசமானது தான், யாரும் வாங்க மாட்டாங்க அந்த அளவுக்கு, அவ்வளோ சீக்கிரத்தில் வாங்க மாட்டாங்க. ஆனால் சாப்பிட்டு அனுபவம் உள்ளவங்க அதையே தான் வாங்குவாங்க. ஏன்னா சின்ன பிள்ளைய கூட அதை சாப்பிட்லாம். அது தொண்டைக்குள்ள மாட்டிடுச்சு வச்சிருச்சுன்னு எந்த பிரச்சனையுமே இருக்காது. சும்மா கறியிலோட எலும்பு இருக்கும், அதில் அந்த எலும்பு இருக்காது. அந்த எலும்பே நமக்கு மென்று சாப்பிட்ற மாதிரி மொறுக்கு மொறுக்குன்னு சேவு மாதிரி இருக்கும். அந்த மீன் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா இருக்கும். தயிர் சாதத்துக்கெலாம் நல்லா இருக்கும். சாம்பார் சாதம் தயிர் சாதத்துக்கெலாம் தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.